Gurusukran life astrology.
ஜோதிடத்தில் உள்ள யோகங்களை பற்றி உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். ஜோதிடத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட யோகங்கள் உள்ளன. அவற்றில் மிக சிறப்பான ஒரு பத்து யோகங்களை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மிக சிறப்பான யோகங்களில் முன்னணியில் உள்ளது தர்ம கர்மாதிபதி யோகம். ஒன்பது பத்துக்குரிய கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருந்தாலோ ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை இருந்தாலோ அவர்கள் தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுப்பார்கள். பணம், பதவி, புகழ், மதிப்பு, மரியாதை கொடுப்பார்கள். அடுத்தபடியாக அஷ்டலட்சுமி யோகம். ஆறில் ராகு பகவானும் பன்னிரெண்டில் கேது பகவானும் இருந்து கேந்திரத்தில் குரு பகவான் இருந்தால் அவர்களுக்கு அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கும். அஷ்டலட்சுமி அஷ்ட வகையான பலன்களும் அஷ்டலட்சுமி மூலமாக உங்களுக்கு அமையக்கூடிய யோகங்களை அது வாரி வழங்கும். அடுத்தபடியாக அமலா யோகம். லக்கணத்துக்கு பத்தாவது இடத்திலோ சந்திரனுக்கு பத்தாவது இடத்திலோ சுபக்கிரகங்கள் பலமாக இருந்தால் அவர்களுக்கு அமலா யோகம் கிடைக்கும். பணம், பதவி, புகழ் எல்லாம் மிக சிறப்பாக அமையும். விபரீத ராஜயோகம். விபரீத ராஜ என்பது ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குரிய கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் தனியாகவோ மொத்தமாக இருந்தால் விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அவர்களுக்கு அந்த திசைகளில் எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். அடுத்தபடியாக புதையல் யோகம். பத்தாவது வீட்டுக்குரியவன் நான்காவது வீட்டிலிருந்து இரண்டாவது வீட்டுக்குரியவன் ஐந்து ஒன்பதில் பலமாக அமைந்திருந்தால் அவர்களுக்கு புதையல் யோகம் கிட்டும். புதையல் யோகம் உள்ளவர் வாழ்க்கையில் அந்த திசை வரும்பொழுது புதையல் கிடைத்த போது அதிகமான வருமானங்களை அடையலாம். இதே மாதிரி யோகங்கள் உங்களுக்கு இருப்பதை மிக துல்லியமாக டிகிரி சுத்தமாக காண்பதற்கு gurusukran டாட் காமை லாகின் பண்ணுங்கள்.
Gurusukran life astrology.